இந்தியாவின் 14வது குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கர் திடீரென தனது பதவியிலிருந்து ராஜினாமா செய்துள்ள தகவல் நாடாளுமன்ற பகுதியில் பெரும் அதிர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. மருத்துவ காரணங்களால் தான் பதவி விலகுவதாகவும் தொடர்ந்து நீடிக்கும் உடல்நலக்குறைவால் இந்த முடிவை எடுத்துள்ளதாகவும் அவர் வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் தற்போது தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. தற்போது அவர் ராஜினாமா குடியரசுத் தலைவரிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக உறுதியாகியுள்ளன. ஜக்தீப் தன்கர் 1951ஆம் ஆண்டு மே 18ஆம் தேதி ராஜஸ்தான் மாநிலம் ஜூன் மாவட்டத்தின் கிதான் என்ற கிராமத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். தனது தொடக்க கல்வியை கித்தானில் உயர்நிலை படிப்பையும் முடித்து முழு உதவித்தொகையுடன் முடித்தார். பின்னர் ஜெய்ப்பூரில் BSc general உடன் இயற்பியல் படித்து பட்டம் பெற்றார். கல்விக்கு பிறகு அவர் ராஜஸ்தான் மாநில ஒலிம்பிக் கூட்டமைப்பு மற்றும் டென்னிஸ் சங்க தலைவர் ஆகிய பொறுப்புகளையும் வகித்துள்ளார். அவரது அரசியல் பயணம் ஜனதாதளம் வழியாக 1989இல் மக்களவைத் தேர்தலில் வென்றதுடன் தொடங்கியது. அப்போது பிரதமர் சந்திரசேகரின் அமைச்சரவையில் நாடாளுமன்ற விவகார இணை மந்திரியாக பணியாற்றினார். பின்னர் 2008இல் பாஜகவில் இணைந்த அவர் நேர்மையான திறமை மிக்க வழக்கறிஞர் என பாராட்டப்பட்டார். பிரதமர் மோடியும் அரசியல் அமைப்பு புரிதலும் பேரவை நடத்தை மற்றும் சட்ட விவகாரங்களில் தன்கர் சிறந்த அறிவு பெற்றவர் என புகழ்ந்திருந்தார். கட்சி வரம்புகளை தாண்டி அனைத்து தரப்பினரிடமும் நல்லுறவை பேணுபவர் என அவர் அறியப்பட்டார். அவரது திடீர் ராஜினாமா நாடாளுமன்ற கூட்டத்தொடர் மத்தியில் ஒரு முக்கிய முன்னோட்டமாகும் என அரசியல் வட்டாரங்கள் கவலை தெரிவித்து வருவது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.